Hello my beautiful people, நம்ம சேனலுக்கு welcome back. Okay, let's get real. நம்ம எவ்ளோ டாபிக்ஸ் பத்தி ஓப்பனா பேசுறோம், மென்டல் ஹெல்த், கெரியர், ஃபினான்ஸ். ஆனா இப்பவும் சொசைட்டில ஒரு பெரிய டாபிக் மட்டும் ரொம்ப ஹஷ்டு டோன்ல தான் பேசப்படுது. ஸ்பெசிஃபிக்கா women's sexuality. It's a topic shrouded in myths, silence and frankly a lot of ignorance. அந்த சைலன்ஸை பிரேக் பண்ண, அந்த இக்னோரன்ஸை அறிய வைக்க வந்த ஒரு பெரிய டார்ச் லைட் தான் Dr. Kamalamani அவர்களோட பெண்கள் பாலியல் book. Get ready, because this isn't just a book review. This is a much needed conversation.
Why this book is a revolution? First things first, நம்ம படிக்கிற பார்க்குற நிறைய கான்டென்ட் செக்ஷுவாலிட்டியை ஒரு மேல் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து தான் சொல்லும். பட் இந்த புக் இது அப்படியே கேமை மாத்துது. இது ஒரு பெண் டாக்டர் பெண்களுக்காக பெண்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து எழுதுனது. Reading this feels like talking to an experienced elder sister or a non judgmental doctor who finally gets it. இது ஒரு சேஃப் ஸ்பேஸா கிரியேட் பண்ணுது. சொல்லி புரிய வைக்குது. It's your body and it's okay to understand it.
Let's open the pages. What's inside? இந்த புக் ஒரு ஃப்ரெண்ட்லி யூசர் மேனுவல் மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவா பேசுது. Your body, your rules. இது ஸ்கூல் பயாலஜி லெசனை விட 100 times better. Female anatomy, hormones, menstrual cycle பத்திலாம் ஜஸ்ட் ஃபேக்ட்ஸா மட்டும் சொல்லாம, அது நம்ம மூட், எனர்ஜி அண்ட் டிசையரை எப்படி அஃபெக்ட் பண்ணுதுன்னு ப்ராக்டிக்கலா சொல்றாங்க. It's not just science, it's the science of your experience. The emotional connection. பெண்களோட sexuality is deeply connected to their emotions. இந்த புக் அதை ரொம்ப அழகா அட்ரஸ் பண்ணுது. Self confidence, body image issues, stress, relationship problems, இதெல்லாம் உங்க செக்ஷுவல் ஹெல்த்தை எப்படி பாதிக்குதுன்னு ஆழமா அனலைஸ் பண்ணுது. It tells you that desire starts in the mind, not just the body. The big P, pleasure. Yes, இந்த புக் ஓப்பனா டிஸ்கஸ் பண்றது ஃபீமேல் பிளஷரு. அது ஒரு டேபுவான விஷயமோ ஒரு போனஸோ இல்ல. It's a normal and healthy and important part of a woman's லைஃப்னு போல்டா ரெஜிஸ்டர் பண்ணுது. This is probably the most empowering part of the book. It gives you permission to own your pleasure. Who is this book for? Let me rephrase. Who isn't this for? For every woman. Seriously, நீங்க டீனேஜரா இருக்கலாம், கெட்டிங் மேரிடா இருக்கலாம், ஆர் அ மதரா இருக்கலாம். உங்க லைஃபோட எந்த ஸ்டேஜ்ல இருந்தாலும் உங்களையே பெட்டரா புரிஞ்சுக்க இந்த புக் ஒரு treasure. It's a confidential best friend in book form.
For every man, இது ரொம்ப முக்கியம். நீங்க ஒரு கேரிங் பார்ட்னரா, ஹஸ்பண்டா, ஃப்ரெண்டா ஆர் ஃபாதரா இருக்க விரும்புனீங்கன்னா, ப்ளீஸ் இந்த புக்கை படிங்க. It will help you understand the women in your life on a much deeper level. It's the ultimate guide to empathy.
உடல் மனம் பாலியல் புக் நம்ம பாடி அண்ட் மைண்ட் கனெக்ஷன் பத்தி பேசுச்சு. பட் Dr Kamalamani's பெண்கள் பாலியல் takes a laser focus and illuminates a world that has been in the dark for too long. இது இன்ஃபர்மேஷன் மட்டும் தரல, இது வேலிடேஷனும் தருது. உங்க ஃபீலிங்ஸ் வேலிட், உங்க கொஸ்டின்ஸ் முக்கியம், உங்க பாடி உங்களோடதுன்னு சொல்லி ஒரு பெரிய கான்ஃபிடென்ஸை கொடுக்குது. So let's break the silence. படிங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க, உங்க டாட்டர்ஸ்க்கு கிஃப்ட் பண்ணுங்க. Let's start this conversation. Hope this was helpful. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Until then, be kind to yourself.